Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
நாம் தமிழர் கட்சியும் அதிகமான இளைஞர்களை கொண்ட கட்சியாக இருக்கு. குறிப்பாக வந்து நேற்று அறிவிக்கையில வந்து இளைஞர்களை வந்து அதிகமாக கட்சியில சேருங்க, பெண்களை அதிகமாக சேருங்க. Naam Tamilar Katchi அதே தான் செஞ்சுட்டு இருக்கு. குற்றச்சாட்டு வைக்கும் போது வந்து எங்களை வந்து ரெண்டு பேரையும் தனித்தனியாக பிரிக்காதீங்க. Naam Tamilar Katchi என்ன ஒரு நோக்கத்தை பயணிச்சுட்டு இருக்கோ அதே நோக்கத்துல தான் தமிழக வெற்றி கழகம் பயணி.
இளைஞர் அணி வந்து எல்லா கட்சியிலையுமே இருக்கு. விளையாட்டுத்துறை அமைச்சர் கூட இளைஞர் அணி தலைவராக தான் இருக்கார். அதனால இளைஞர்கள் பெண்கள்ங்கிறவங்க வந்து தமிழகத்தோட எந்த ஒரு சமூகத்தோட ரூட், எந்த ஒரு அரசியல் இயக்கமும் எல்லாத்துலயுமே இளைஞர்கள் வந்து தமிழக வரலாறுல ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க. அதனால இளைஞர்கள் ஒரு இம்பார்ட்டன்டான சக்தி. பெண்களுங்கிறவங்க வந்து ஒரு பெண் வந்து ஒரு அரசியல் மயப்படுத்துறப்போ அந்த ஃபேமிலியே அரசியல் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். அதுல எல்லா கட்சிகளுமே அதை டிஎம்கே பண்றாங்க, ஏடிஎம்கே பண்றாங்க, காங்கிரஸ் பண்றாங்க, பிசிகா பண்றாங்க, நாம் தமிழரும் பண்றாங்க. உங்களோட தலைவருக்கு ஈக்குவலண்டான ஒரு லீடரு தமிழக காலத்துல 26ல இல்லை. தலைவரோட ஃபேஸ் வேல்யூக்கு ஈக்குவலண்டா யாருமே கிடையாது. எங்க தலைவரோட ரீச் வேற, எங்க கட்சியோட இலக்கு வேற. இந்திய அளவுல, அகில இந்திய அளவுல இதற்குன்னு ஒரு அணி, அதுவும் மகளிர் தலைமையில். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. அந்த அணி அமைச்சதை விட அது மகளிர் தலைமையில அமைச்சது வந்து உமன் எம்பவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு திட்டங்களை வச்சிருக்காங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. எங்க தலைவர் வந்து இந்த விஷயத்துக்கும் தன்னோட கருத்துக்களை பதிய வைக்க பயந்ததே கிடையாது. தமிழக மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. 9 மாசத்துலயும் ஆட்சி பிடிச்சவங்க இருக்காங்க, 5 வருஷத்துலயும் ஆட்சி பிடிச்சவங்க இருக்காங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் திரு வீர விக்னேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார். சார், நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் வந்து ஆலோசனை கூட்டத்தில் 2 கோடி வாக்காளர்கள், அதுவும் குறிப்பாக வந்து பெண்கள் மற்றும் புதிய வாக்காளர்களை வந்து சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. 2 கோடி வாக்காளர்களை நோக்கி தமிழக வெற்றி கழகம் பயணித்து அதை அந்த இலக்கை அடைய முடியும்னு நினைக்கிறீங்க சார்?
உறுதியாக அடைய முடியும். ஏன் சொல்றேன்னா, தமிழகத்தோட மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 6,20,00,000. அதில் குறைஞ்சபட்சம் மினிமம் வந்து 2 கோடி வாக்காளர் சேர்க்க சொல்லி எங்கள் தலைவர் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அது எங்களோட தமிழகத்தோட பொலிட்டிக்கல்ல ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக தமிழக வெற்றி கழகம் உருவாகும். அதுதான் எங்களோட இலக்கு. எங்கள் லியோ ஆடியோ சக்ஸஸ் மீட்லேயே சொல்லியிருப்பார் எங்கள் தலைவர், பெரிதினும் பெரிதுகேள் அப்படின்ட்டு. அது மாதிரி தமிழகத்தில் ஒரு பிரின்சிபல் ஃபோர்ஸாக தமிழக வெற்றி கழகம் வரும். அதற்கான அடித்தளம் தான் இந்த 2 கோடி உறுப்பினர் சேர்க்கை.
இல்லை, இப்போது மற்ற கட்சிகள் வந்து ஃபோனில் மிஸ்டு கால் கொடுத்தா கட்சி சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சில கட்சிகள் வந்து அப்ளிகேஷன் வச்சுருக்காங்க. இதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்துலையும் ஒரு அப்ளிகேஷன் வந்து உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உறுப்பினர்கள் வந்து ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி செக் பண்ணிட்டு தான் சேர்ப்பீங்களா, இல்லை எப்படி சார் அந்த அப்ளிகேஷன்?
2 மோடு இருக்குது. இப்போது இது வந்து ஒரு டிஜிட்டல் வேர்ல்ட், நம்மெல்லாம் யங்ஸ்டர்ஸ், நமக்கெல்லாம் தெரியும். பெரிய அளவில் ஆன்லைனில் ஆல்ரெடி ஆர்கனைஸ்ட் ஆயிருக்காங்க. எங்களோட மக்கள் இயக்க தோழர்களே பெரிய அளவில் ஆர்கனைஸ்டாக இருக்காங்க.
இப்போ நினச்சா ஒரு போஸ்ட் போட்டால் ஒரே நேரத்தில் ஒரு ஒரு சில நிமிஷங்களில் 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேருக்கு அது ரீச் ஆகுது. அப்படி இருக்கிறப்போ ஒரு ஆன்லைன் ஸ்பேஸுங்கிற ஒரு முக்கியமான ஸ்பேஸ், அந்த ஸ்பேஸ்லையும் பண்ணுறோம், ஆஃப்லைன்லையும் பண்ணுறோம். இப்போ கிராமப்புறங்களில் 40+ இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிற ஏஜ் குரூப்ஸ்க்கும் பண்ணுறோம். குறிப்பாக பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து எல்லா வாய்ப்பும் ஆஃப்லைன் வாய்ப்பும் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆன்லைனில் ஆல்ரெடி ஆர்கனைஸ்டாக இருக்கிறவங்க, ஆன்லைனில் ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க, குறிப்பாக IT field இவங்களை யூஸ் பண்ணுறவங்க அது ஈஸியாக இருக்கும். பட் ஒன்ஸ் வந்து நீங்கள் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணாலும் அடுத்து மீட்டிங்ஸு வர்றப்போ ஆஃப்லைனில் அட்டைகள் கொடுக்குறது விஷயம்லாம் அந்த அந்த செட்டப்புக்குள்ளே வர்றதுக்கு ஆன்லைன் வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணுறதுல அந்த அந்த பிளாட்ஃபார்மை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்.
அப்போ குறிப்பாக வந்து உறுப்பினர் சேர்க்கை அணி அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தில் தனியாக ஒன்று உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அணி எதற்காக தனியாக ஒரு அணியை வந்து உறுப்பினர் சேர்க்கைக்காக?
என்னோட அனுபவத்தில் இந்திய அளவில், அகில இந்திய அளவில் இதற்குன்னு ஒரு அணி, அதாவது உறுப்பினர் சேர்க்கைக்குன்னு ஒரு அணி, அதுவும் மகளிர் தலைமையில், அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. அந்த அணி அமைச்சதை விட அது மகளிர் தலைமையில் அமைச்சது வந்து எங்கள் தலைவர் அவர்கள் வந்து எப்படி மகளிர் முன்னேற்றத்திற்கு, உமன் எம்பவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு திட்டங்களை வச்சிருக்காங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. ஏன் அதை நான் சொல்றேன்னா, நீங்கள் ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா 1920s Mahatma Gandhi freedom மூவ்மெண்ட்டுக்குள்ள வந்தப்ப தான் பெண்கள் பெரிய லெவலில் ஃப்ரீடம் மூவ்மெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப லிமிட்டடாக இருக்கும். மகாத்மா காந்தியோட வருகைக்கு அப்புறம் தான் பெண்களோட பப்ளிக் பார்ட்டிசிபேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீதி கட்சி காலங்களில் இல்லாமல் நம்ம பெரியார் திராவிட இயக்கத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த 44 செங்கல்பட்டு மாநாடுக்கு அப்புறம் தான் பெண்களோட பங்களிப்பு திராவிட இயக்கத்தில் அதிகமாச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த 65ல நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துலலாம் 73 பெண்கள் வந்து அதனால சிறை போனாங்க. அந்த அளவுக்கு உமன் பார்ட்டிசிபேஷன் வந்து ஒரு மூமெண்ட், அது பொலிட்டிக்கல் மூமெண்ட்டாக இருக்கட்டும், சோசியல் மூமெண்ட்டாக இருக்கும், அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். சொசைட்டியில் ஒரு பெண் வந்து ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னா அந்த ஃபேமிலியை பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி அந்த தாட்ஸை, அந்த விஷயங்களை வந்து அந்த அந்த கிரவுண்ட் வரையும் எடுத்துகிட்டு போகும். அதனால எங்கள் தலைவர் அவர்கள் வந்து ஒரு லாங் டேர்ம் மிஷனோட பெண்கள் தலைமையில் அமைச்சிருக்காங்க.
அதே மாதிரி உட்கட்டமைப்பு வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி நேற்று கூட்டத்தில் சொல்லியிருக்காங்க, அறிக்கையிலையும் வெளியாகிருக்கு. எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்துக்கிட்டீங்க சார் கட்சியை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போகிறது? ஊர்
ஒரு கட்சியோட ரூட்டுங்கிறது வந்து கிளை. அந்த கிளையில இருந்து தொகுதி பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், இதற்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக தொகுதி பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்படுவாங்க. அதே போல் கிளை அளவில் வந்து மாநிலம் அளவுலையும் அந்த உறுப்பினர் சேர்க்கை அணி, அது அந்த அந்த அணி பொறுப்பாளரும் இது பண்ணுவாங்க. இந்த ரெண்டு பேரும், ஒன்று ஆர்கனைசேஷனலு, இன்னொன்று வந்து அந்த உறுப்பினர் சேர்க்கை அணி பொறுப்பாளர்கள். இவங்க ரெண்டு பேரும் இணைந்து உறுப்பினர் சேர்க்கை அந்த மெம்பர்ஷிப் டிரைவை வந்து தமிழகம் எங்கும் நடத்துவாங்க, கிளை அளவுல இருந்து மாநில அளவில். அதற்கான ஸ்ட்ரக்சர்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அறிவிப்புகள் வந்ததுக்கப்புறம் அந்த பணிகள் தொடங்கும்.
அதே மாதிரி நேற்று வந்து உறுதிமொழி அப்படிங்கிற ஒரு பக்கத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட உறுதிமொழியை பற்றி சொல்லுங்கள், அதில் என்னென்ன தகவல்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஈக்குவாலிட்டி. நம்ம கான்ஸ்டியூஷன் ஐடியல்ஸில் ஃபண்டமெண்டலாக என்னென்னா ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டி, ஃபெட்டர்னிட்டி, இதை அப்ஹோல்ட் பண்ணணும். எந்த அடிப்படையில் பாலின வேறுபாடோ இல்லை வந்து கேஸ்ட் ரிலீஜன் வேறுபாடோ இல்லை பிறப்பிட எந்த பகுதியிலேருந்து நம்ம வந்திருக்கோம் அந்த வேறுபாடோ இல்லாமல் அனைவருக்கும் ஈக்குவாலிட்டியாக நம்ம சமூகத்தை அமைக்க அனைவருக்கும் சம வாய்ப்பு, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்தியன் சொசைட்டி, அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, இந்திய சமூகமே ஒரு கிரேடட் இன்இக்வாலிட்டியில் இருக்கு, தரப்படுத்தப்பட்ட ஏற்றத்தாழ்வில் இருக்குன்னு சொல்றாரு. அப்போ நம்ம சம வாய்ப்பு தர்றதுக்கும் நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம உறுதிமொழி அளிக்கிறோம். அப்புறம் மதச்சார்பின்மை, நம்ம சமூகம் வந்து காம்போசிட் கல்ச்சர், பல தரப்பட்ட கலாச்சாரம் கொண்ட மக்கள் நம்ம இந்தியாவில் வாழ்கிறாங்க. அனைத்து கலாச்சார மக்களையும் அனைத்து சமய மக்களையும் ஒன்றிணைச்சு அவங்களோட நல்லிணக்கத்தை பேணுவோம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி ஏற்கிறோம். இதுதான் social equality, secularism, social justice. இந்தியாவோட மிக ஆழமான விஷயம் என்னன்னா சோசியல் ஜஸ்டிஸ். சமூகத்துல ஒரு தரப்பு மட்டும் பின்தங்கியே இருக்கிறது காலங்காலமா. அந்த அந்த அநீதியை கிளைகிறது தான். அதற்காண்டி தான் அம்பேத்கர் போராடினாரு. மண்டல் கமிஷன் மூலமா விபி சிங் அந்த மண்டல் கமிஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. தமிழகம் வந்து அதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டே பெரியாரோட போராட்டம் தான் காரணம். இந்திய அரசியல் அமைப்புல முதல் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் காரணம் பெரியார், அவரோட போராட்டம் தான். அந்த சமூக நீதி பயணத்துல தமிழக வெற்றி கழகம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும்.
இப்போது குறிப்பாக வந்து உளுந்தூர்பேட்டையில் நேற்று நடந்த சம்பவம் வந்து கொடிக்கம்பம் வந்து தமிழக வெற்றி கழகத்துலேருந்து வச்சாங்க. அது வந்து உரிய அனுமதி பெறலை அப்படிங்கிற மாதிரி வச்சு அதை வந்து அகற்றியிருக்காங்க. அவங்க மேலே வழக்கும் பதிவு செஞ்சுருக்காங்க. ரசிகர்களாக இருந்த விஜய் ரசிகர்கள் வந்து அரசியலாக மாற்றும் போது இந்த நடைமுறையெல்லாம் தெரியப்படுத்தணும்ல. இப்போ மற்ற கட்சிகள் வந்து பயிற்சி வகுப்புகள் மாதிரி நடத்துவாங்க, இதெல்லாம் செய்யறதுக்கான ஒரு முன்னேற்பாடு நடக்குது.
இல்லை, நம்ம நேற்று அறிவிப்பிலே இங்கே பொதுச்செயலாளர் அவர்கள் என்ன சொன்னாங்க, பேனர் இது மாதிரி பேனர்ஸு அந்த மாதிரி போஸ்டர்ஸ் அடிக்கிறதுக்கெல்லாம் விதிமுறைகள் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணணும்னு சொன்னாங்க. அதற்கான அறிவுறுத்தல் வந்து தலைமை கழகத்துலேருந்து போயிட்டுருக்கு, இப்போ கொடுத்தாச்சு. இன்னும் இது லோக்கலில் அங்கே நடந்த இஷ்யூஸ்க்கு வந்து ரெவன்யூ ஆஃபீஷியல்ஸு யூனிஃபார்ம் ஃபோர்ஸஸ்லேருந்து தான் சொல்லியிருக்காங்க, நீங்கள் பெர்மிஷன் வாங்குன்னு சொல்லி. அது லீகல் இஷ்யூஸ் தான். நம்ம போய் பெர்மிஷன் வாங்கிட்டு லீகலாக அதை எப்படி ஃபார்முலா எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ண விட்டுருவாங்க. அதனால் இது பெரிய ஹேர்டல் கிடையாது. நம்ம விஷயத்தை பொறுத்தளவில் எங்கள் ஃபஸ்ட்லேருந்து எங்கள் இதில் பாருங்கள், அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு சட்டப்படி ஒரு டீசென்ட் டிசிப்ளின் பாலிடிக்ஸை தான் எங்கள் தலைவர் விரும்புவார். பொதுச்செயலாளர் அவர்கள் எங்களை அப்படி தான் வழி நடத்திட்டு இருக்காங்க. அதனால இந்த சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லாம் அதை சார்ட் அவுட் பண்ணி சட்டப்படி இப்போ ஒரு கொடிக்கம்பம் ஊனணுமா, ஒரு கொடிமரம் ஊனணுமா, அதற்கான சட்டப்படி அணுக வேண்டிய அதிகாரிகளை அணுகி உரிய அனுமதி பெற்று அந்த பணிகள் செய்வோம்.
இல்லை, இதற்கு முன்னாடி வந்து விஜயகாந்த் அவர்கள் கட்சி கொடிக்கம்பம் நடுறதுக்காக பாமக கூட ஒரு பிரச்சனை போயிருக்கும். அதே மாதிரி ரஜினிகாந்துக்கும் பாமகவுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும். அதே பகுதிகளில் வந்து நாளைக்கு வரக்கூடிய விஜய்க்கு எதிராக வந்து மற்ற கட்சிகள் செயல்பட தொடங்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் அப்படி நினைக்கல. பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்தளவில் ஐயா மருத்துவர் ஐயாவாக இருக்கட்டும், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், மெச்சூர்டு பொலிட்டீஷியன்ஸு. அவங்க தமிழகத்தோட எல்லா பிரச்சனையும் நேற்று பட்ஜெட் கூட விரிவான அறிக்கை கொடுத்துருக்காங்க. தமிழகத்தோட முக்கியமான பிரச்சனைகளுக்கு ரொம்ப ஆழமான புரிதல் கொண்டவங்க. அவங்க பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி இருக்கிறவங்க. அதனால ஒரு பார்ட்டி அப்படி கடந்த காலத்தில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்தனால அவங்க அப்படியே பெயிண்ட் பண்ணுறது நியாயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படிலாம் இல்லை. நம்ம தலைவர் அவர்களை பொறுத்தளவில் மக்கள்கிட்ட பேரன்பு கொண்டவர். தமிழக மக்கள் அவர் மேலே பெரிய அன்பு கொண்டவங்க. அதனால எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் எதிர்த்திருப்பாங்க நான் நினைக்கல. அஸ் ஆஃப் now இது வந்து ஒரு சின்ன லீகல் ஹேர்டலு. அதை சட்டப்படி தோழர்கள் வந்து இது பண்ணி அதுக்கான உரிய அங்கீகாரம் பெற்று அதே இடத்துல ஊனுவாங்க.
இல்லை, இதற்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து கொடிக்கம்பம் நடக்கூடிய ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அதே மாதிரி ஒரு
அது ஜேர்னல், அந்த ஜேர்னல் வேற. அது அந்த
இல்லை மற்ற திமுக அதிமுக கட்சிகள் வந்து கட்சியினர் இருப்பாங்கல்ல, அது அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக செயல்பட தயாராகிட்டாங்க.
ஒரு விஷயம் இல்லை, நான் அப்படின்னு நினைக்கல. ஏன் நினைக்கலன்னா, இது ஜனநாயக நாடு. ஓட்டு போடுற அனைவருக்கும் அரசியலமைப்பில் பங்கு பெற உரிமை இருக்குது. இது அம்பேத்கர் எழுதின கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ். அதனால் அதை யாரும் யாருக்கும் மறுக்க முடியாது. நான் உங்களுக்கும் மறுக்க முடியாது, நீங்கள் எனக்கும் மறுக்க முடியாது. ஓட்டு போடுற அனைவருக்கும் அரசியலில் பங்கெடுக்கிறதுக்கு உரிமை இருக்குது. இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அதனால் ஒரு டிஎம்கேவோ ஏடிஎம்கேயோ இல்லை விசிகாவோ பாமகவோ ஆதாரம் இல்லாமல் குற்றம் சாட்டக்கூடாது. மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் இது தேவையில்லாத குற்றச்சாட்டு. இது வந்து லீகல் ஹேர்டல். அதை நாங்கள் லீகல், எங்களோட லீகல் ஹேர்டலை நாங்கள் பார்த்துக்குவோம்.
அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை நேற்று நடந்த மாவட்ட செயலர் கூட்டமாக இருக்கட்டும், இதன் பிறகு வந்து விஜய் நேரடியாக பங்கேற்பாரா, இல்லை 2024 தேர்தலுக்கு பிறகுதான் வந்து கூட்டங்களில் பங்கேற்பாரா?
இல்லை, ஆல்ரெடி போன கூட்டத்தை வந்து எங்கள் தலைவர் அவர்கள் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் பங்கேற்றாங்க. பங்கேற்பது எங்களோட இது வந்து எங்கள் கட்சிக்குள்ளே நடக்கிற மீட்டிங்ஸ். அப்போது எங்கள் தலைவர் வந்து போன மீட்டிங்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் வந்து இந்த தடவை எங்கள் பொதுச்செயலாளர் கலந்துட்டு இருக்காங்க. அதனால இது எங்கள் பார்ட்டிக்குள்ள விஷயம். எங்கள் தலைவரோட உத்தரவின் பேரில், எங்கள் பொதுச்செயலாளரோட வழிகாட்டுதலின் பேரில் பணிகள் நடக்குது. அதனால தலைவர் பொதுச்செயலாளர் வழிகாட்டுதலின் பேர் நடக்கிறதுனால அந்த குழப்பம் உங்களுக்கு தேவையில்லை.
அதே மாதிரி வந்து இதற்கு முன்னாடி சினிமாவில் இருந்த நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது மற்ற தலைவர்களை விமர்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அது வந்து சாஃப்டாக போயிடுற மாதிரி இருக்கும். ஆனால் அரசியல் களம் வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி 2026 தேர்தலில் போட்டியிடும் போது மற்ற தலைவர்களை விமர்சித்து அதெல்லாம் மற்ற கருத்துக்களை வந்து தெளிவாக பேசி மக்கள்கிட்ட போய் சேர்ப்பாரான்னு நான்
நீங்கள் இந்த அறிக்கையிலே உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் கட்சி ஆரம்பிக்கிற அறிக்கையிலே சொல்லிட்டோம், ஊழல் கட்சிகளை, பெரிய பிளவுவாத சக்தி கட்சிகளை எதிர்க்கிறோன்ட்டு. இன்னும் வந்து நாங்கள் கிரவுண்டில் இறங்குனா இன்னும் டீட்டெயிலாக பேசுவார். இது இந்த ஸ்டேட்மெண்ட்லேயே உங்களுக்கு புரியலையா நாங்கள் என்ன சொல்ல வரோன்ட்டு? நான் எங்கள் தலைவர் வந்து எந்த விஷயத்துக்கும் தன்னோட கருத்துக்களை பதிய வைக்க பயந்ததே கிடையாது. 2008-9 அடுத்த காலத்தில் மீனவர்களுக்காண்டி பெரிய அளவில் நாகப்பட்டினத்தை போராட்டம் நடத்தினார். அதுக்கப்புறம் நீட் இஷ்யூவில் போய் நின்னார். ஸ்டெர்லைட் இஷ்யூவில் பாதிக்கப்பட்ட மக்களாவே பார்த்தார். அப்படி இப்போது ஃப்ளட்டு வந்தப்போ தூத்துக்குடி திருநெல்வேலிக்கு போய் ஃப்ளட் ரிலீஃப் வந்தார். அதனால் தன்னோட கருத்தை பதிய வைக்க அவர் ஒரு இன்னொரு ப்ரொஃபஷனில் இருக்கிறப்பே பயந்தது கிடையாது. எங்கள் தலைவர் வந்து தன்னோட ப்ரொஃபஷன் கேரியர்னாலும் சரி, தன்னோட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் போராடி போராடி வெற்றி பெற்றவர். அதனால எந்த எதிர்ப்பிற்கும் அவர் சளைக்க மாட்டார். தன்னோட கருத்துக்களை ஆணித்தரமாக தெரிவிப்பார்.
நேற்று நடந்த ஒரு நேர்காணலில் வந்து இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து ஒரு ஒரு விருது, அதாவது தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு 15 ஆண்டுகள் வந்து தேர்தலில் களத்தில் நிற்கணும், அதன் பிறகுதான் வந்து இந்த களத்தை பார்த்தது பிறகுதான் அந்த வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும், 2026 வந்து வெற்றி பெற்றுவாங்க அப்படிங்கிறது கனவு வந்து கனவு காணக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அண்ணன் மேலே எனக்கு பெரிய மரியாதை இருக்குது. தமிழக மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. 9 மாதத்துலேயும் ஆட்சியை பிடிச்சவங்க இருக்காங்க, 5 வருஷத்துலேயும் ஆட்சியை பிடிச்சவங்க இருக்காங்க. தமிழக மக்களுக்கு தெரியும் யார் கேப்பபிள் பர்சன், யார் வந்து தமிழகத்தை சமூக நீதி பாதையில், மதச்சார்பற்ற பாதையில் தமிழகத்தை வழிநடத்துவாங்க, யாரிடம் வந்து தமிழக ஆட்சி அதிகாரம் போகணும்னு தமிழக மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க.
அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து 20 ஆண்டுகள் திமுகவில் இருந்தார், 20 ஆண்டுகள் வந்து அரசியல் இருந்தார், திமுகவுக்கு பிறகுதான் ஆட்சி வந்தார்.
தமிழக மக்கள், நான் என்ன சொன்னேன்னா, இது டைம் ஃப்ரேம், அந்தந்த காலகட்டத்துக்கான டைம் ஃப்ரேம். அந்த மாதிரி 9லயும் நடந்த மாதிரி, 5 வருஷத்துல நடந்த மாதிரி எப்போ அடுத்து 2024லேருந்து 26 2 years very long time. அதற்குள்ள தமிழகத்தோட மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் மொபிலைசேஷனை எங்கள் தலைவர் உருவாக்க.
தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் அதிகமான இளைஞர்களை கொண்ட கட்சியாக இருக்கு. குறிப்பாக வந்து நேற்று அறிவிக்கையில வந்து இளைஞர்களை வந்து அதிகமாக கட்சியில சேருங்க, பெண்களை அதிகமாக சேருங்கன்னு சொல்லும்போது Naam Tamilar Katchi அதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் குற்றச்சாட்டு வைக்கும் போது வந்து எங்களை வந்து ரெண்டு பேரையும் தனித்தனியாக பிரிக்காதீங்க அப்படின்னு சொல்றீங்க. Naam Tamilar Katchi என்ன ஒரு நோக்கத்தை பயணிச்சுக்கிட்டு இருக்கோ அதே நோக்கத்துல தான் தமிழக வெற்றி கழகம் பயணிக்குது.
இல்லை, நீங்கள் இளைஞர் அணி வந்து எல்லா கட்சியிலையுமே இருக்கு. இப்போது விளையாட்டுத்துறை அமைச்சர் கூட இளைஞரணி தலைவராக தான் இருக்கார். அதே மாதிரி ஏடிஎம்கேலையும் இளம் பெண்கள் பாசறை ஜெயலலிதா அம்மா இருக்கிற முன்னாள் முதல்வர் இருக்கிறப்ப பண்ணியிருக்காங்க. அதனால் இளைஞர்கள் பெண்கள்ங்கிறவங்க வந்து தமிழகத்தோட எந்த ஒரு சமூகத்தோட ரூட், எந்த ஒரு அரசியல் இயக்கமும், அது 1965 நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், அதற்கப்புறம் நடந்த அரசியல் நிகழ்வாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இளைஞர்கள் வந்து தமிழக வரலாறுல ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க. அதனால இளைஞர்கள் ஒரு இம்பார்ட்டண்டான சக்தி. பெண்களுங்கிறவங்க வந்து ஒரு பெண் வந்து ஒரு அரசியல் மயப்படுத்துகிறப்போ அந்த ஃபேமிலியே அரசியல் மயப்படும், அந்த கருத்தியல் வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். அதனால ஒரு சொசைட்டியில் ஒரு 2 இம்பார்ட்டன்ட் காம்போனன்ட் உங்க ரெண்டு பேரும். அதில் எல்லா கட்சிகளுமே தான் பண்ணுறாங்க. அதை டிஎம்கே பண்ணுறாங்க, ஏடிஎம்கே பண்ணுறாங்க, காங்கிரஸ் பண்ணுறாங்க, விசிகா பண்ணுறாங்க, நாம் தமிழரும் பண்ணுறாங்க, எங்கள் தலைவரும் பண்ணுறாங்க. பட் என்ன மேட்ருன்னா அதோட வீச்சு. இப்போ எங்கள் தலைவர் ஒரு விஷயத்த ட்விட்டரில் போட்டான்னா அதோட ரீச் வேற, ஒரு குளோபல் பிராண்டு. எங்கள் தலைவருக்கு ஈக்குவலண்டான ஒரு லீடரு தமிழக காலத்தில் 26ல் இல்லை. எங்கள் தலைவரோட ஃபேஸ் வேல்யூக்கு ஈக்குவலண்டாக யாருமே கிடையாது. எங்கள் தலைவரோட ரீச் வேற, எங்கள் கட்சியோட இலக்கு வேற. பெரிதினும் பெரிதுகேளுங்கிற மாதிரி 2 கோடி உறுப்பினர்களை சேர்த்து தமிழக வெற்றி கழகம் தமிழக வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்.
அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் பிரைமரி ஃபோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தீங்க. மற்ற கட்சிகள் எல்லாருமே வந்து சொல்லும்போது வந்து நாங்கள் முதன்மையாக நிற்கிறோம், அதன் பிறகு எங்களோட கூட்டணி வாங்க அப்படின்னு சொல்ல ஒரு இருக்கு. 2026 வந்து தமிழக வெற்றி கழகம் தனித்து தான் போட்டியிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குமா, இல்லை கூட்டணி கட்சிகளை வந்து சேர்த்து கொண்டு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு?
ஊழல் கட்சிகள் 2, பிரிவினைவாத சக்திகள். இந்த ஊழல் பிரிவினைவாத சக்திகள் தவிர மற்ற கட்சிகள் எல்லாம், ஒரு 3 கட்சிகள் தவிர மற்ற கட்சிகள் எல்லாமே எங்களோட தோழமை சக்திகளை தான் நாங்கள் பார்க்குறோம்.
மூன்று கட்சிகள்னா எந்தெந்த கட்சிகள்னு சொன்னா,
ஊழல் கட்சிகள்னா டிஎம்கே, ஏடிஎம்கே, மத்தியில் ஆள்ற பிரிவினைவாத சக்தி.
மதவாத சக்தினா பிஜேபி மட்டுமா காங்கிரஸ்னு வருமா?
காங்கிரஸ் பொறுத்தளவில் கடந்த கால சில தவறுகள் பண்ணியிருக்கலாம். பட் ராகுல் காந்தி அவர்கள், நான் பார்த்த என்னோட அப்சர்வேஷனில் ராகுல் காந்தி அவர்கள் தலைமை ஏற்றோன்னே சமூக நீதி பாதையில் காங்கிரஸ் கட்சி ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இப்போ நீங்கள் கமல்நாத் கூட வெளியே போகிறாரு. இந்த மதவாத பிஜேபி சாயலில் பேசுகிற பல தலைவர்கள் காங்கிரஸை விட்டு எக்ஸிட் ஆகிறாங்க. நீங்கள் அதை போயிட்டுருக்கு. அதனால அப்சர்வேஷன்ஸு எந்த ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாமல் வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அது வந்து ஒரு பல தளத்தில் இருக்கிற தலைவர்கள் உள்ளே இருப்பாங்க. காங்கிரஸ்குள்ள பல தளத்தில் இருக்கிற தலைவர் இருப்பாங்க. இப்போ வந்து குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் தலைமை பொறுப்புக்கு வந்தோன்னா அந்த சமூக நீதி விஷயத்துல ரொம்ப உறுதியாக முடிவெடுத்துருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ ரேவந்த் ரெட்டி வந்தார், ஒரே மாசத்துல சமூக நீதி கேஸ்ட் சென்சஸ்க்கு உத்தரவிட்டார். ஆனால் சமூக நீதி பெரியார் படத்தை பெருசாக போட்டுக்கிட்டு தமிழகத்தில் கேஸ்ட் சென்சஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நீங்கள் எஸ்டிமேஷன்ஸ் வந்து ஒருத்தரை வந்து குறை சொல்லணும்னு குறை சொல்லக்கூடாது. நியாயமாக ராகுல் காந்தி அவர்கள் தலைமை பொறுப்புக்கு வந்து காங்கிரஸ் கட்சி பல விஷயங்களை முன் ப்ராக்ரெசிவாக பண்ணுறாங்கன்னா நம்ம அதையும் பாராட்டதானுங்கள. அதனால தான் இந்த 3 கட்சிகள் தவிர அனைத்து கட்சிகளுமே எங்களோட தோழமை கட்சிகள்.
சமூக நீதினு சொல்லும் போது தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலை அப்படின்னு சொல்றீங்க. தமிழக வெற்றி கழகம் இடஒதுக்கீடு அந்த மாதிரி செயல்படும் போது சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து தமிழக வெற்றி கழகம் நடத்துமா? கண்டிப்பாக.
ஆமாம், சமூக நீதினு சொல்லிட்டு எப்படிங்க நீங்கள் 90ல் விபி சிங் வந்து மண்டல் கமிஷன் கொண்டு வந்தார். அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் இந்திரா சகானி கேஸ் வந்துச்சு. அந்த கேஸில் வந்து மண்டல் கமிஷன் வந்து 1931 சென்சஸ் படி கொடுத்தோம். அந்த கேஸ் வந்து எப்படி வந்து மண்டல் கமிஷனை வந்து சுப்ரீம் கோர்ட் அப்ஹோல்ட் பண்ணுச்சுன்னா 1931 சென்சஸ் படி 52% ஓபிசிஸ் இருக்காங்கன்னு அந்த டேட்டாவை கொடுத்தோன்னு தான் சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்குச்சு. இன்னைக்கு ஐயா மருத்துவர் ராம்தாஸ் அவர்கள் வந்து பல போராட்டங்கள் நடத்திட்டார் 10.5%க்காண்டி. மருத்துவர் ஐயா இவ்வளோ போராட்டம் நடத்தியும் அந்த 10.5% இன்னும் வந்து கிடப்பில் கிடக்கிறதுக்கு காரணம் என்ன? டேட்டா இல்லை. அதனால சமூக நீதியை நிலைநாட்டுறதுக்கு ஒரே வழி வந்து கேஸ்ட் சென்சஸ் தான். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா தான் சமூக நீதியை நிலைநாட்ட முடியும். இதை பல தடவை வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா வந்து சொல்லிட்டாங்க. டாக்டர் ஐயா சொல்லியும் பல முறை முதல்வரை சந்திச்சும் பெரியார் படத்தை பெருசாக போட்டுக்கிட்டு சமூக நீதி காவலர்னு பட்டை வச்சுக்கிட்டு கேன்சஸ் எடுக்க மறுக்கிறாங்க. இது என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்க. அதான் நாங்கள் கேட்கணும்.
இல்லை, இப்போ 2026 தேர்தலில் வந்து இப்போதைக்கு திமுக ஆட்சியில் இருக்கு. திமுகவோட ஆட்சியில் இருக்கக்கூடிய குறைகள்லாம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்? 2026 திமுக ஓட்டு போடக்கூடாது, ஆட்சியில் இருக்க அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக ஓட்டு போடக்கூடாது, தமிழக வெற்றி கழகத்தை தான் போடணும்னா திமுக செய்த தவறுகள் என்ன நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து சமூக நீதி தமிழகத்தோட கோர் ஐடியானா சமூக நீதி. அதில் கேஸ்ட் சென்சஸ் 3 ஆண்டுகள் ஆச்சு ஆட்சிக்கு வந்து. இப்போ நீங்கள் தெலுங்கானாவில் வந்து ஒரு மாசத்துல எடுத்துட்டாங்க. சித்தராமையா, கர்நாடக முதல்வர் சித்தராமையா போன டேர்ம்ல எடுத்துட்டார். 2013-18 எடுத்துட்டார் அவர். ராஜஸ்தான்ல அசோக் கெலாட், சத்தீஸ்கர்ல பூபேஷ் பகேலு, மத்திய பிரதேசில் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பவருக்கு வரல காங்கிரஸ் கட்சி. அப்படி காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் குறிப்பாக ஜார்க்கண்டில் சிபுசோரன் அவர் அறிவிச்சிருக்காங்க. இப்போ ஒரு அவுட் கோயிங்கு இன்னொருத்தர் பதவி இருக்கிறாரு, அவரும் அறிவிச்சிருக்காங்க. அப்படி இந்தியா ஃபுல்லாக பீகாரில் முத முத நிதிஷ்குமார், அவர் மேலே 1000 விமர்சனம் இருந்தாலும் அந்த சமூக நீதி விஷயத்துல கமிட்டடாக இருந்தார். அப்போ அந்த மாதிரி இந்தியாவே சமூக நீதி பாதையில போயிட்டு இருக்கப்போ அதற்கெல்லாம் வழிகாட்டுறது நம்ம தான். ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் காரணம் பெரியார் தான். அப்போ அதுக்கு வழிகாட்டின தமிழகம் வந்து இதுல வந்து இன்னும் கேஸ்ட் சென்சஸ் எடுக்காது துரதிருஷ்டவசமான ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து கேஸ்ட் சென்சஸ் எடுக்காது மிகப்பெரிய பிளான். செகண்ட் விஷயம் வந்து நிறைய தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 159வது தேர்தல் வாக்குறுதி, இந்த மாணவர்களுக்கான கல்வி கடன் தள்ளுபடி, அது இன்ன வரையும் நடக்கலை. இப்போ கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அது குறிப்பாக நானும் ஒரு தென் மாவட்டத்தை சேர்ந்தவன். நீங்கள் வெள்ளிக்கிழமை கிளம்பி நீங்கள் கீழம்பாக்கம் போய் பஸ் ஏறுங்க, திருப்பி திங்கக்கிழமை அங்கே ஊர்லேருந்து மதுரையிலேருந்து நீங்கள் வந்து கீழம்பாக்கம் இறங்குங்க. நீங்கள் எவ்வளோ சிரமத்தை சந்திக்கிறீங்க. அதுவும் நீங்கள் ஒரு இண்டிவிஜுவலாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு ஃபேமிலி பர்சனாக இருங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு 2 குழந்தைங்களை கூட்டிகிட்டு நீங்கள் போயிட்டு மட்டும் வாங்க, ஒரே ஒரு நாள் மட்டும் அப்படி போயிட்டு வாங்க, அப்போ தெரியும் கீழம்பாக்கம் வந்து வரமா சாகுமா. நீங்கள் நியூ பஸ் ஸ்டாண்ட் வைக்கிறது தப்பு இல்லைங்க, தேவைக்கு ஏற்ற மாதிரி சிட்டி எக்ஸ்பேண்ட் ஆகுது, டிராஃபிக் ஓவராக இருக்குது, நீங்கள் மாற்றுறீங்க, நான் அதெல்லாம் குறைய சொல்ல, அரசோட பணி தான் அது. அதை நீங்கள் வந்து முன்னேற்பாடோட செய்யணும்லங்க. அங்கே மெட்ரோ கிடையாது, ரயில் கிடையாது, 3 பஸ்ஸு மாறும்.
இல்ல இப்போ பட்ஜெட்
நீங்கள் வந்து நார்த் சென்னையிலேருந்து கிளம்புனீங்கன்னா 3 மணி நேரம் ஆகுங்க. இங்கே என்ன இங்கேருந்து எக்மோர்லேருந்து கிளம்புனா 6 மணி நேரத்தை திருச்சி போயிடலாம். இங்கே ஊருக்கு போகிறதுக்கு 6 மணி நேரம் தான் ஆகும். ஆனால் இங்கேருந்து சென்னை விட்டு போகிறதுக்கே 3 மணி நேரம் ஆகுது. நீங்கள் இந்த டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் வந்து அரசு நிர்வாகத்தில் இருக்க இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு நம்ம குற்றச்சாட்டுல, நிர்வாகம் சரியில்லைன்னு குற்றச்சாட்டுறோம். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. இவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்றது வேற. நீங்க ஒரு பஸ் ஸ்டாண்டை கொண்டு வரீங்க, ஓகே, நல்ல விஷயம், புது பஸ் ஸ்டாண்ட் கட்டுறீங்க, நல்ல விஷயம். அதை வந்து எல்லா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸும் வச்சுட்டுலாம் பண்ணணும். ஒரே ஒரு கடை மட்டும் இருக்கு, ஒரே ஒரு ஷாப் ஒன்று இருக்கு அந்த பஸ் ஸ்டாண்ட் இடத்துல. பெரிய அளவில் ஷாப்ஸ் கிடையாது.
ஒரு எல்லாமே வந்து அப்படியே இங்கே கோயம்பேடுல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, அந்த ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே அங்கே அந்த அளவு கிடையாது. சில நேரத்தில் பஸ்ஸஸும் வரலைன்னு சொல்லி பெரிய அளவில் உங்களுக்கு விமர்சனம் வந்துச்சு, அதான் தெரியும். இந்த மாதிரி மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, மக்கள் வந்து அன்றாட வாழ்க்கையில் டிஸ்டர்ப் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்னென்னவோ கவர்மெண்ட் பண்ணுங்க, ஸ்கீம்ஸ் பண்ணிக்கங்க, என்னவோ அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. எளிய மக்கள் வந்து அவன் வந்து அன்றாட வாழ்க்கையில் டிஸ்டர்ப் பண்ணான்னா அதுக்கான விளைவை வந்து அந்த ஆளுங்கட்சி சந்திக்கும். 91, 96 அப்படிதான் அன்றாட சென்னையில் வந்து செக்யூரிட்டி இஷ்யூஸ்ன்னு சொல்லி அந்த அம்மா நிறைய டிராஃபிக்கை அடக்கி, டிராஃபிக்கை அந்த அம்மா போனாவே டிராஃபிக் நிறுத்திடுவாங்க. அது பெரிய அளவில் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. சூப்பர் ஸ்டார் கூட அப்போ இறங்கி நடந்தெல்லாம் போனார், டிராஃபிக் நிறுத்திடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் அந்த டிராஃபிக் இஷ்யூ வந்து அப்போ ஆளுங்கட்சியான ஏடிஎம்கேக்கு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. நீங்கள் அது சின்ன இஷ்யூவாக பார்க்குறீங்க. எளிய மக்கள் ஒரு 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 10 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. காலையில் 10 மணிக்கு போயிட்டு 7 மணி வரையும் வேலை பார்க்குறாங்க. 7-8 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அவங்க வேலை பார்த்துட்டு ஒரு ஃபேமிலியை கூட்டிகிட்டு கிளம்பி போகிறப்போ அவங்க பஸ் ஏறதுக்கு 12 மணி ஆச்சுன்னா அந்த அந்த நேரத்தில் அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? அப்போ எளிய மக்கள் மனநிலை பாருங்க. இதுதான் இந்த அரசுல வந்து நிர்வாக கோளாறு நிறைய இருக்கு. தேர்தல் வாக்குறுதிகளை செய்யலை, பட்ஜெட்ஸ்ல பெரிய அளவில் டெபிசிட்ஸ் அதிகமாக இருக்கு. 8,33,000 கோடிக்கு மேலே கடனா இருக்கு. வட்டி மட்டுமே 63,000 கோடி ரூபா வட்டி மட்டுமே கட்டுறாங்க ஒரு ஆண்டுக்கு. இந்த அளவுல கடன் தமிழகம் வந்து ஒரு ஒரு 1991 வந்து இந்தியன் கவர்மெண்ட்டே அப்படி போச்சு, திவாலாகிற அந்த மாதிரி தமிழக அரசு போயிட்டு இருக்கு. இந்த அரசு அந்த அரசுன்னு சொல்ல, கடன் வந்து பிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்ட் படி 3% கொண்டு வரணும். மத்திய அரசு இப்போ பண்றப்ப கூட 5% கிட்ட கொண்டு வந்தாங்க, 5.7 அப்படி கொண்டு வந்தாங்க. ஆனா தமிழக அரசு அந்த பிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டியை பத்தி கவலையப்படாம கடன் மேல கடன் வாங்கிட்டே போறது வந்து துரதிருஷ்டவசமான விஷயம்.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் திமுக அதிமுக வந்து சரியா செயல்படலன்னு சொல்றீங்க. பிஜேபி மத்திய அரசு வந்து பிஜேபி ஆட்சியில் இருக்காங்க. அவர்களோட தவறுகள் என்னன்னு நினைக்கிறீங்க 2024 தேர்தலுக்கு முன்னாடி? அவங்க
இல்ல, இங்க தமிழக அரசு பொறுத்தளவுல நிர்வாகம், இந்த ஊழல், இந்த மாதிரி விஷயங்கள் தான். மத்திய அரசை பொறுத்தளவுல மக்களை பிளவு பண்றது, அதுதான் அவங்களோட பேசிக் இஷ்யூஸு. அந்த இஷ்யூஸ் வந்து நாட்டுக்கே நல்லது இல்லை. மக்களை பிளந்து ரெண்டு பேரையும் மோத விடுறது வந்து நாட்டுக்கே நல்லது இல்லை. இது வந்து மக்களோட அன்றாட வாழ்க்கைக்கு, மக்களோட பொருளாதார வளர்ச்சிக்கு, மக்களோட வெல்பீயிங்க்கு நல்லதில்லை ஊழல். இது வந்து நாம் மக்களோட ஒற்றுமையை குலைக்கிறது வந்து நாட்டுக்கே நல்லது.
இந்த பிஜேபி வந்து வெறும் மதவாதத்தை மட்டுமே சொல்லி நிறுத்த முடியுமா?
இல்லை, நீங்கள் நார்த் இந்தியாலாம்
இல்லை அவர்களோட செயல்பாடுகள் என்னென்ன தவறுகள் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை, நீங்கள் நார்த் இந்தியாலாம் போய் பாருங்கள். ஏன் நான் இதை ரொம்ப ப்ரைமரியாக நான் எடுக்கிறேன்னா, நீங்கள் நார்த் இந்தியா ஒரு தடவை டைம் இருந்தால் போய் பாருங்கள். குறிப்பாக அந்த ஹிந்தி பெல்ட்டில் உத்தரப்பிரதேஷ், பீகார், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் இந்த பகுதியில் பாருங்கள். பிரைமரி விஷயமா எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலோ இல்லை பேசு பொருள் எலெக்ஷன் டயத்தில் இருக்கிறது வந்து கோவில், எல்லையில் பாதுகாப்பு, இராணுவ வீரர், மாட்டுக்கறி, இந்த மாதிரி ஒரு கம்யூனல் இஷ்யூஸ் தான் வந்து பேசு பொருளாக இருக்குது. நிர்வாகம் அது பற்றி பெரிய டிஸ்கஷன்ஸ் வந்து லிமிட்டடாக நடக்குது. அப்படி நடந்தாலுமே ஒரு ஹை லெவலில் ஒரு எலைட் கிளாஸில் தான் அந்த நிர்வாகம் பற்றின இருக்குது. எளிய மக்கள் கிட்ட சொசைட்டியே கம்யூனலாக இருக்குது. அப்போ நீங்கள் அந்த விஷயத்தை பேசாமல் எப்படி கடந்து போக முடியும்?
இப்போ தமிழ்நாட்டில் வந்து நேற்று தமிழக வெற்றி கழகம் வந்து உட்கட்டமைப்பு பெரிய பெரிய அளவில் கொண்டு போகணும்னு சொல்றீங்க. நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் முன்பு வந்து விஜய் ரசிகர்களாக இருந்தவர்கள் வந்து நாளைக்கு வந்து ரசிகர்களாக இருந்தவர்கள் வந்து நாளைக்கு வந்து வாக்காளர்களாக மாற போகிறாங்க. அந்த பொறுப்பாளர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சார் இந்த நேற்று நடந்த கூட்டத்தில் இருந்து?
அதை எங்கள் பொதுச்செயலாளர் அவர்கள் வந்து எல்லா அனைவருக்குமே அதுக்கான ஆலோசனை கொடுத்துருக்காங்க. எங்கள் தலைவரின் ஆணைப்படி, பொதுச்செயலாளரின் வழிகாட்டுதலின்படி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்கவுங்க மாவட்டங்களில் அவங்கவுங்க பகுதிகளில் போய் உறுப்பினர் சேர்க்கை, கட்சி பணிகளை வந்து துரிதமாக செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் தோழர்கள் வந்து ஒரு வாலண்டியர்ஸ். அவங்க கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலே விஜய் மக்கள் இயக்கத்தில் வந்து அவங்க சொந்த காசை செலவு பண்ணி மக்களுக்கு அரும்பணி ஆற்றிட்டு இருக்காங்க. Very committed cadres. காசுக்காண்டியோ இல்லை பிற விஷயங்களுக்காண்டியோ அரசியல் பொது வாழ்க்கைக்கு வந்தவங்க கிடையாது. அவங்களோட சொந்த பணத்தை சொந்த நேரத்தை செலவழித்து மக்களுக்கு சேவை செஞ்சவங்க. அதனால் அவங்க வந்து இங்கே தலைவர் உத்தரவின்படியும் பொதுச்செயலாளரின் வழிகாட்டுதலின்படியும் அவங்க பணியை செய்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.